பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் சபகத் கலிமத்துனா லிஇபாதினல் முர்சலீன். தூதர்களான நம்முடைய அடியார்களுக்கு முன்னரே நம்முடைய வாக்குறுதி முந்திவிட்டது. இன்னஹும் லஹுமுல் மன்சூரூன், நிச்சயமாக அவர்கள் உதவி செய்யப்படுபவர்கள். வ இன்ன ஜுந்தனா லஹுமுல் காலிபூன், நிச்சயமாக நம்முடைய படை அவர்கள்தான் வெற்றி பெறக்கூடியவர்கள், வெற்றி பெறுபவர்கள். எனவே நாயகமே, ஃபதவல்ல அன்ஹும் ஹத்தாஹீன், சிறிது காலம் வரையிலும் அவர்களை விட்டும் நீங்கள் விலகி இருங்கள். வஅபுசிருஹும், அவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை பாருங்கள், உற்று பாருங்கள். ஃபசௌஃப யுப்சிரூன், தமக்கு நேரப் போறதை அவர்களும் வெகு சீக்கிரத்திலே பார்ப்பார்கள். அஃபபி அதாபினா யஸ்தாஜிலூன், நம்முடைய வேதனையை தான் அவர்கள் அவசரப்படுத்துகிறார்களா? இலே ஃபைதா நஸல பிசாஹத்திஹிம், அவர்களுடைய முற்றத்திலே வேதனை எப்பொழுது இறங்குமோ, ஃபஸா சபாஹுல் முன்சரீன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்ட அவர்களினுடைய விடியல் அது கெட்டதாக இருக்கும். வதவல்ல அன்ஹும் ஹத்தாஹி, சிறிது காலம் வரையிலும் அவர்களை விட்டு நபியே நீங்கள் விலகி இருங்கள். வாபுசிர் ஃபசௌஃப யுப்சிரூன், அவர்களுக்கு நடக்க போறதை நீங்க பாருங்க, தமக்கு ஏற்படக்கூடியதை அவர்களும் வெகு சீக்கிரத்திலே பார்ப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். அதாவது இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் தாலா என்ன பேசுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய படைதான் எப்பயுமே வெற்றி அடையும், நல்லோர்கள் தான் வெற்றி அடைவார்கள், தீயோர்கள் வெற்றி அடைகிற மாதிரி தெரியும், ஆனால் உண்மையான வெற்றி அது நல்லோர்களுக்கு தான். அல்லாஹ் தாலா கூறுகிறான், நாம முந்திய வேதங்களிலேயும் எழுதிவிட்டோம், முன்னால் வந்த நபிமார்கள் மூலமாகவும் அவர்களுடைய நாவினால் நாம் உலகத்தார்களுக்கு செய்தியை சொல்லிவிட்டோம். இம்மையிலும் மறுமையிலும் யார் நம்முடைய ரசூல்மார்களை பின்பற்றினார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி. நம்முடைய ரசூல்மார்களுக்கும் ரசூல்மார்களை யார் பின்பற்றினார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி, மற்ற யாருக்கும் வெற்றி இல்லை. அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிலே வேற சில வசனங்களிலேயும் அல்லாஹ் இதை பற்றி பேசியிருக்கிறான். கதபல்லாஹு லஅக்லிபன்ன அன வருசுலி, அந்த ஆயத்திலேயும் சரி, இன்னா லனன்சுரு ருசுலனா அந்த ஆயத்திலேயும் சரி, இந்த ஆயத்துகளிலே எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் அப்படின்னா, என்னுடைய ரசூல் ஈமான்தாரிகள், ஈமான் கொண்டவர்கள், இவங்க ரெண்டு பேரும் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தாலா பேசி காட்டுகிறான். இங்கேயும் அல்லாஹ் தாலா அதை தான் சொல்லுகின்றான். வலக்கத் சபகத்து கலிமத்துனா லிஇபாதினல் முர்சலீன், ரசூல்மார்களுக்கு நம்முடைய வாக்குறுதி இருக்கிறதே அது முந்திவிட்டது, அவர்கள் உதவி செய்யப்படுவார்கள். இன்னஹும் லஹுமுல் மன்சூரும், அவர்கள் உதவி செய்யப்படுவார்கள், நாமே அவர்களுக்கு உதவி செய்வோம். ஹம் குது உன்கி மதத் கரேங்கே, நாமே அவர்களுக்கு உதவி செய்வோம். நீங்க பாருங்க, வேணுமென்றால் உலகத்தினுடைய பழைய வரலாறுகளை புரட்டி பாருங்கள். நபிமார்களினுடைய விரோதிகள் அவர்களை அல்லாஹ் எப்படி அழித்தான் என்பதை பாருங்கள். அல்லாஹ் அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் அல்லாஹ் தாலா மண்ணோடு மண்ணாக அவர்களை அல்லாஹ் ஆக்கிவிட்டான். ஞாபகம் வையுங்கள், நம்முடைய படைதான் என்றைக்குமே வெற்றி அடையக்கூடியது. வைன்ன ஜுந்தனா லஹுமுல் காலிபுன், நம்முடைய படைதான் அது எப்பயுமே வெற்றி அடையக்கூடியது. முடிவை பொறுத்து பார்த்தீர்களேயானால் அது நல்லவர்களுக்குத்தான் வெற்றி, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்லுகிறான் அப்படின்னா, ஃபதவல்ல அன்ஹும் ஹத்தா ஹீன், ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் நீங்க பொறுமையோடு தான் இருந்தாக வேண்டும். அல்லாஹ்வுடைய உதவி வருகிற வரையிலும் பொறுமையோடும் இஸ்திகாமத்தோடும். இஸ்திகாமத் மத்லப் அதாவது உண்மையான ஈமான்தாரியாக கடைசி தருவாய் வரையிலும் இருக்க வேண்டும், ஈமானை காப்பாற்றிக் கொண்டு சபுரோடும் இஸ்திகாமத்தோடும் நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க கொடுக்கிற கஷ்டங்களையும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எவ்வளவுதான் கஷ்டம் கொடுப்பாங்க, கொடுக்கட்டும், அதையும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஆனால் யார் யாரெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒரு காலம் தோர்த்து போவார்கள். வெற்றி நல்லவர்களுக்குத்தான், ஈமான்தாரிகளுக்குத்தான், ரசூல்மார்களுக்குத்தான். ரசூல்மார்களை யார் பின்பற்றினார்களோ அவர்களுக்கு தான் வெற்றி. உலகம் நிறைய இது போல பார்த்து விட்டது. இதுதான் உலகத்தில் நடந்திருக்கிறது. நீங்க வேணா நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் பாருங்க, யாருக்கு அல்லாஹ் வெற்றி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி பாருங்க. நல்லவர்களுக்குத்தான் வெற்றி, ஈமான்தாரிகளுக்குத்தான் வெற்றி. ஒரு காலம் வரும், அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹுவினுடைய அந்த விரோதிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிடித்து விடுவான். நீங்க பார்ப்பீங்க, அல்லாஹ் தஆலாவினுடைய பிடி அவர்களுக்கு இறங்குகின்ற போது அதை நீங்க பார்ப்பீங்க. ஸோ அதனால நாயகமே ஃபதவல்ல அன்ஹும் ஹத்தா ஹீன், சிறிது காலம் வரையிலும் அவர்களை விட்டு விலகி இருங்கள். அவங்க பண்ற கஷ்டம், அவங்க கொடுக்குற கஷ்டம் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். வாபுசிருஹும், அவர்களுக்கு வரக்கூடிய அந்த வேதனையை நீங்க பாருங்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க. ஃபசோஃப யுபுசிரூன், வெகு சீக்கிரத்தில் தமக்கு வரக்கூடிய வேதனையை அவர்களும் பார்ப்பார்கள். அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி அல்லாஹ் தஆலா அவர்களை ஒண்ணுமே இல்லாம அல்லாஹ் ஆக்கி விடுவான். எவ்வளவு எவ்வளவு கேவலப்படுத்த வேண்டுமோ அவ்வளவு அவ்வளோ அல்லாஹ் தஆலா கேவலப்படுத்துவான். ஆச்சரியத்திலேயும் பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, எவனெவனெல்லாம் அல்லாஹ்வுடைய விரோதியாக இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் சின்ன சின்ன வேதனைகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். அந்த வேதனையில கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க பயப்புள்ளைய. ஆனா பெரிய வேதனை வருவது சாத்தியம் இல்லைன்னு சொல்லி வாய் சவுடாலான பேச்சு வேற. எப்போ அந்த பெரிய வேதனை வரும், வர சொல்லுங்க பார்த்துக்கலாம். ஏடா சின்ன வேதனையே உன்னால தாங்க முடியல, நீ பெரிய வேதனையை வேற. கஷ்டம் இல்லாம இல்லை, எவன் எவன்லாம் அல்லாஹ்வுடைய விரோதியா இருக்கிறானோ அவன்லாம் அல்லாஹ்வுடைய வேதனையில சின்ன சின்ன வேதனையெல்லாம் அல்லாஹ் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். வெளியில சொல்ல மாட்டாங்க, வலிச்சாலும் வலிய வெளியே காட்டிக்காம அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. அதான் அப்படிதான் நடக்குது. அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். பெரிய வேதனை எப்ப வரும்னு வேற வாய் சவுடாலா இப்படி பேசிக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன பதில் சொல்லப்படுகிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இலே நீ வந்து வேதனையை கேட்கிற, வேதனை வந்துட்டுன்னு வையே, அஃபபி அதாபினா யஸ்தாஜிலூன், நம்முடைய வேதனையை அவர்கள் அவசரப்படுத்துகிறார்கள். ஃபைதா நஸல பிசாஹத்திஹிம் ஃபஸாஅ சபாஹுல் முன்சரீன், நம்முடைய வேதனை இறங்கிவிட்டால் மைதானத்திலே, அவர்களுடைய மாளிகைகளிலே, அவர்களுடைய முற்றங்களிலே இறங்கிவிட்டால் அன்றைய தினம் எவ்வளவு கஷ்டமானதாக இருக்கும் தெரியுமா அவர்களுக்கு? அவர்கள் முற்றிலுமாக அழித்தொழிக்கப்படுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் ஃபைதா நஸல பிசாஹத்திஹிம், அவர்களுடைய முற்றத்திலே வேதனை இறங்கிவிட்டால் ஃபஸாஅ சபாஹுல் முன்சரீன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்ட அவர்களினுடைய விடியல் அது கெட்டதாகத்தான் இருக்கும். எல்லாம் வேணும் வேணும்னு கேட்பீங்க, வேதனையை வந்தா தெரியும்பா அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் சொல்றான். சஹீஹ் புகாரி ஷரீஃபில் இருக்கிறது. ஹைபர்ல பார்த்தீங்கன்னா அகழ் யுத்தம் நடந்துச்சு. அந்த ஹைபர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா மைதானத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடிய காத்தால பார்க்கறாங்க, காபிருங்க ஒத்த பயலையும் காணோம். நைட்டோட நைட்டா அல்லாஹ் விரட்டி அடிச்சான் அம்புட்டு பேரையும். அல்லாஹ்வுடைய பழக்கம் அதுதான். அல்லாஹ் விட்டு வைப்பான், போடா எவ்வளோ வேணா போ. அவனுடைய மூக்கணாங்கயிறு அல்லாஹ் கிட்ட இருக்குது, எல்லாருடைய மூக்கணாங்கயிறும் அவன்கிட்ட தான் இருக்குது. அவனை போகிற வரைக்கும் போக விட்டு ஒரு நாளைக்கு சுண்டி இழுப்பான். இழுத்தான்னா கதை முடிஞ்சிச்சு. அவங்க தன்னுடைய வயல் வரப்புகளிலே இருந்து ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஊரை விட்டு கிளம்புனானுவோ வந்து கிட்டத்தட்ட ரொம்ப காலம் வரையிலும் அந்த இடத்துல முற்றுகையிட்டார்கள் அகழ் யுத்தம் நடந்த போது அந்த விரோதிகள். ஆனால் அல்லாஹுடைய படையை எப்போ அவர்கள் கண்ணால பார்த்தானுவலோ அப்ப உடனே எல்லாம் தெறிக்க தெறிக்க ஓடி போயிட்டாங்க. ஒருத்தன் கூட மிச்சம் இல்லை. புயல் காற்று அடிக்கிறது. அல்லாஹ் மலக்குகளை கொண்டு அல்லாஹ் உதவி செய்தான். அவங்களால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் மிக பெரியவன், ஹைபரை அல்லாஹ் காலியாக்கி விட்டான் அப்படி சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க.
அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். ஃபைதா நஸல பிசாஹத்திஹிம், அவர்களுடைய முற்றத்திலே வேதனை இறங்கியது அப்படின்னு சொன்னா, ஃபஸாஅ சபாஹுல் முன்சரீன், அல்லாஹ்வோட போராடி ஜெயிக்க முடியுமா? ஃபஸாஅ சபாஹுல் முன்சரீன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்ட அவர்களுடைய விடியல் அது கெட்டதாக போய்விடும். அவ்வளவுதான், அல்லாஹ் சின்னாபின்னப்படுத்தி போடுவான். அன்னைக்கு தெரியுமப்பா அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அது மாதிரிதான் அந்த ஹைபருடைய நேரத்தில் அல்லாஹ் தாலா எல்லாத்தையும். அதனால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா என்ன கட்டளை இடுகிறான் அப்படின்னு சொன்னா, ஆட்டம் போடுறவன் ஆட்டம் போடட்டும், வத்தவல்ல அன்ஹும் ஹத்தா ஹீன், சிறிது நேரம் வரையிலும் அவர்களை விட்டு விலகி இருங்கள். போடுற ஆட்டம் எவ்வளோ போடணுமோ போடு, ஒரு நாள் வரும், நீங்க அந்த நாளை எதிர்பாருங்க. அபுசிர், அல்லாஹ் மறுபடியும் அல்லாஹ் தாலா உறுதிக்காக அல்லாஹ் மறுபடியும் சொல்லுகின்றான், அபுசிர், நீங்க அவங்களுக்கு வரப்போற வேதனையை எதிர்பார்த்து கொண்டு இருங்கள். ஃபஸௌஃப யுப்சிரூன், வெகு சீக்கிரத்திலே தமக்கு ஏற்படக்கூடியதை அவர்களும் பார்ப்பார்கள். அல்லாஹ் எவனையும் விட்டு வைக்க மாட்டான். உப்பு திண்டவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், அதனால பண்ணதுக்கு அனுபவிப்பானுவோ அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றான். பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதிலே அல்லாஹ் தஆலாவினுடைய புகழ், இஸ்லாம், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் மீது இஸ்லாம் ஏற்றுக்கொள்வது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதிலே சொல்லுகிறான். இன்ஷா அல்லாஹ் அது நாளைக்கு உங்களுக்கு முன்னால் சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.